எம்ஜிஆர் தனது ஆரம்ப காலத்தில் நாடகத்தில் நடித்து கஷ்டப்பட்டு பட வாய்ப்புகளுக்காக காத்திருந்த போது உதவி செய்தவர்களை எம்ஜிஆர் பின்னர் கௌரவிக்க தவறியதில்லை. 1947ஆம் ஆண்டு வெளியான ராஜகுமாரி திரைப்படம் தான் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படம். இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்க காரணமாக அமைந்து எம்ஜிஆரின் திறமை பற்றி உயர்ந்த அபிப்பிராயம் ஏற்படுத்திய படம் அதற்கு முந்தையதாக வெளிவந்த ஸ்ரீமுருகன். இப்படத்தில் சிவனாக நடித்த எம்ஜிஆர் அற்புதமாக சிவதாண்டவம் ஆடுவார். அதற்காக கடுமையான பயிற்சிகளும் மேற்கொண்டார். இந்த முயற்சியும் உழைப்பும் திறமையும் தான் எம்ஜிஆரை கதாநாயகனாக உயர்த்தியது. ஸ்ரீமுருகன் படத்தின் கதாநாயகனாக முதலில் தியாகராஜ பாகவதர் நடிப்பதாக இருந்தது. விளம்பரம் வந்ததுடன் சில காட்சிகளும் படமாக்கப்பட்டன. துரதிருஷ்டவசமாக லட்சுமிகாந்தன் என்ற பத்திரிகையாளர் கொலையில் பாகவதர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டதால் அவர் சிறை செல்ல வேண்டி வந்தது. அதனால் தியாகராஜ பாகவதற்கு பதிலாக இன்னொரு பாகவதர் கதாநாயகனாக நடித்தார். அவர் கர்நாடகாவைச் சேர்ந்த பொன்னப்ப பாகவதர். கர்நாடக இசையில் திறமை மிக்க இவர் சில தமிழ் படங்களில் நடித்துள்ளார். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற படத்தை தயாரித்தவர் கன்னடத்தில் பல படங்களை தயாரித்து நடித்துள்ளார். பின்னாளில் ஒரு நிகழ்ச்சியில் இவரை எம்ஜிஆர் கௌரவித்தார். ராஜகுமாரி படத்தின் மூலம் எம்ஜிஆர் கதாநாயகனாக உயர்ந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவர்களில் ஒருவர் பழம்பெரும் நடிகர் எம் கே ராதா. சந்திரலேகா, அபூர்வ சகோதரர்கள் போன்ற படங்களில் நடித்தவர். பாசவலை படத்தில் இசை சித்தர் சிதம்பர ஜெயராமனின் குரலில் அன்பினாலோ உண்டாகும் இன்ப நிலை பாடலையும் எம் கே ராதாவின் நடிப்பையும் யாரும் மறக்க முடியாது. எம் கே ராதாவின் தந்தை எம் கந்தசாமி முதலியார். சென்னை ஒற்றவாடை தியேட்டரில் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியின் நாடகங்கள் நடந்தன. அதன் உரிமையாளர் சச்சிதானந்தம் பிள்ளை. நாடகங்களை எழுதி இயக்கியவர் கந்தசாமி முதலியார். இந்த நாடக கம்பெனியில் சிறு வயதில் எம்ஜிஆரும் அவரது அண்ணன் சக்கரபாணியும் சேர்ந்தனர். எம் கே ராதாவை போலவே எம்ஜிஆரையும் சக்கரபாணியையும் தனது பிள்ளைகளாக கருதியவர் கந்தசாமி முதலியார். அதே நேரம் கண்டிப்பானவர். ஒற்றைவாடை தியேட்டரில் 6 மாதங்களுக்கு மேல் மற்ற கம்பெனிகளின் நாடகங்கள் நடக்காத நிலையில் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியின் 3.5 ஆண்டுகள் தொடர்ந்து நாடகங்கள் நடந்தன. அந்த கம்பெனியில் எம் கே ராதாவும் நடித்துக் கொண்டு இருந்தார். எம்ஜிஆர் மீதும் அவரது அண்ணன் சக்கரபாணி மீதும் எம் கே ராதாவுக்கு கூடுதல் அன்பு உண்டு. 3 பேரும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். தனியாகவோ தந்தையுடனோ எம் கே ராதா வெளியே சென்றால் தின்பண்டங்கள் வாங்கி வைத்திருந்து இருவருக்கும் ரகசியமாக கொடுத்து சாப்பிட சொல்வார். எதிர்காலத்தில் பெரிய நடிகனாக வருவார் என்று எம்ஜிஆரை ஊக்கப்படுத்துவார். சக்கரபாணியைப் போலவே மேலும் 3 பேரை தனது உடன்பிறவா அண்ணன்களாக கருதியதை எம்ஜிஆரை இப்படி குறிப்பிடுகிறார். என்னை பெற்ற அன்னை பெரும் செல்வமாக ஒரு அண்ணனை தந்தார். கலைத்தாய் எனக்கு 2 அண்ணன்களை தந்தார். கலைவாணரும் எம் கே ராதா அண்ணனும் தான் அந்த இருவர். அறிவு செல்வமான பேரறிஞர் அண்ணாவை எனக்கு பெரும் சொத்தாக, வழிகாட்டியாக, இணையற்ற தலைவராக, எல்லாமுமாக ஒரு அண்ணனை அரசியல் எனக்கு தந்தது. இந்த அளவுக்கு எம் கே ராதாவை எம்ஜிஆர் தனது அண்ணனாக மதித்தார். தனது தம்பியான எம்ஜிஆர் பற்றி எம் கே ராதா தம்பி நடித்த படங்களில் அவரை போல யாரும் நடிக்கவே முடியாது. அவருடைய பாணியே தனி. அதற்கு கிடைத்த மகத்தான பரிசுதான் மக்கள் ஆதரவு. அவர் நடித்த படங்கள் யாருமே என்றைக்கும் வெற்றி படங்கள் தான்.
சண்டை காட்சிகளை பற்றி பேசினால் அந்த 3 எழுத்துக்கள் தான் முன்னால் வரும் என்று பாராட்டியுள்ளார். எம்ஜிஆர் முதல்வரான போது எம் கே ராதா உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்தார். தனது தம்பியை நேரில் பார்த்து வாழ்த்து சொல்ல ஆசை. ஆனாலும் உடல்நிலை தடுத்தது. பதவியேற்பு விழாவை பார்க்க முடியாவிட்டாலும் மனதார வாழ்த்தினார். மறுநாள் காலை எம் கே ராதாவின் வீட்டுக்கு முன் போலீஸ் வாகனங்கள் வந்து நிற்கின்றன. போலீஸ் அதிகாரி ஒருவர் வீட்டுக்குள் சென்று இன்னும் சற்று நேரத்தில் முதல்வர் இங்கு வருகிறார் என்றார். இன்ப அதிர்ச்சி விலகாத நிலையில் முதல்வரான போதும் தன்னை தேடி வந்த தம்பியைக் கண்டு எம் கே ராதாவின் கண்கள் கலங்கின. அவரிடம் எம்ஜிஆர் ஆசி பெற்றார். இந்த நிலையில் உன்னை பார்க்க என் தந்தையும் உன் அன்னையும் இல்லையே என்று எம் கே ராதா சொன்னபோது இருவரின் கண்களும் அருவியாயின. எம்ஜிஆர் முதல்வரானதால் மகிழ்ச்சி அடைந்து எம் கே ராதா கூறினார். நடிப்பு தொழில் செய்வர்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்டவர்களுக்கு பதிலாகத்தான் தம்பி எம்ஜிஆர் நாடு ஆள்கிறார். நாடகத்தில் ராஜா வேடத்தில் நடித்த எங்களுக்கு நிஜமாகவே ஆட்சி புரியவும் முடியும் என்பதை எம்ஜிஆர் நிரூபித்திருக்கிறார். சத்தியவதி வயிற்றில் பிறந்த சத்தியம் நாடாள்கிறது என்று அன்போடு கூறினார்.